இந்த பதிவு வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா நமக்கு மதியமே பஞ்சமி திதி ஆரம்பிச்சு திங்கக்கிழமை மதியம் வரை இருந்துச்சு. இந்த பஞ்சமி திதி இரவு தங்கக்கூடிய நேரத்துல வாராகி அம்மன் வழிபாடு செய்யறது ரொம்பவும் விசேஷம். அதனால ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் எல்லாம் முடிஞ்சு 6 மணிக்கு மேலதான் கலசம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். இது வந்து எனக்கு ரெண்டாவது வருஷம் ஆஷாட நவராத்திரி கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன். எல்லாரும் கலசம் வைப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு வந்து போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ரொம்பவே டிஃபரன்ஸ் தெரியுது. வாராகி சிலைக்கு 7 விதமான அபிஷேகங்கள் செஞ்சு அம்பாளுடைய 108 போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனையும் செஞ்சிருந்தேன். நைவேத்தியத்துக்கு அவளுக்கு பிடிச்ச மாதுளை பழத்தோட பானகம் புளியோதரை வச்சு பூஜையும் முடிச்சாச்சு. இந்த ஆஷாட பஞ்சமியில வழிபட முடியாதவங்க வரக்கூடிய அஷ்டமி தினத்திலையும் வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்சமி அஷ்டமி நாட்கள்ல செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பலன் அதிகம். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல, ஆனா அவளை வழிபடணும்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கு ஒளியில அம்மன் இருக்கிறதா நினைச்சு வழிபட்டாலே போதும். மன தூய்மையோட வாராகிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே அவளுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கும்.